கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்களும் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்படி என்னோடு இணைந்து காத்திருங்கள். நாம் இணைந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தைகளை கேட்டு விசுவாசத்தில் பலப்படலாம். ஆண்டவர் நம்மோடு பேசுகின்ற ஆண்டவர் இன்றைக்கு நம்மை தெளிவுபடுத்தும்படியாய் அவர் கொடுக்கின்ற வசனம் பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். மத்தேயு பதிமூணு இருபத்தி ஐந்து. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளின் காலை வேளையில உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறையா. அருமையான உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தில் வளரும்படியாக, உம்முடைய வார்த்தைகளை புரிந்து உம்மை நெருங்கி ஜீவிக்கும்படியாய் ஆண்டவரே வழியை அமைத்துக் கொள்ளும்படியாக இந்த உலகத்தில் நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் வாழணும். எங்கள் குறைவுகள் நீங்கணும், பலவீனங்கள் நீங்கணும், எங்கள் வியாதிகளிலிருந்து நாங்கள் சுகம் பெறணும். நாங்கள் சந்தோஷத்தோடு மனரமியத்தோடு உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கணும். இந்த தியான வேலை பயனுள்ளதாக மாற்றுங்க. எங்களோடு பேசுங்க சுவாமி, உங்களுடைய பிள்ளைகளோடு பேசுங்க, அவருடைய விசுவாசத்தை தட்டி எழுப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள், மன மகிழ்ச்சியின் நாள். ஒவ்வொரு நாளும் கிருபையை ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். என்றைக்கும் அவர் நடத்துவார் என்ற நம்பிக்கையோடு என்னோடு இணைந்த கிறிஸ்துவ பாமாலையில் ஐம்பத்தி ஒன்பதாவது பாமாலை, ஒப்பில்லா திருவிரா இதில் தான் மாபிதா என்ற பாமாலையை நாம் சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
ஓ பில்லா திருயிரா இதில்
ஒப்பில்லா திருயிரா இதில்
மாபிதா ஏகமைந்தனை லோகத்துக்கு மீட்பராக அனுப்பினது. அன்பின் அதிசயமா, அன்பின் அதிசயமா, ஒப்பில்லா திருயுயிராம் ஜென்மித்தான் மேசியாம் தேவதூதரின் சேனைகளை நாமும் சேர்ந்து பராபரனை பூரிப்பாய் ஸ்தோத்தரிப்போம், பூரிப்பாய் ஸ்தோத்தரிப்போம்.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாம் இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலாம். என்று நமக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு பதிமூணு இருபத்தி ஐந்து, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அப்படின்னு இயேசு இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்ததான ஒரு உவமையை சொல்லுகிற வேளையில நல்ல விதை விதைக்கிற மனுஷனை குறித்து சொன்னார். நல்ல விதைகளை தான் கோதுமை விதைகளை விதைத்து விட்டு அவன் நித்திரை ஆயிட்டான். நித்திரை பண்ணுகையில சத்ரு களைகளை, கோதுமை களைகளை, கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போயிட்டான். எல்லாத்துக்கும் ஒன்றாக தான் தண்ணீர் பாய்ச்சப்படுகிறது, எருவூட்டப்படுகிறது, மிக வேகமாக வளர்கிறது. கோதுமை செடியை விட களைகள் மிக வேகமாக உயரமாய் பசுமையாய் செழித்து வளர்கிறது. வேலையாட்கள் அதை பிடிங்கி போட்டலான்றாங்க. இல்லைப்பா வேண்டாம்ப்பா, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், அதை நாம் கடைசியில் கோதுமை மணிகளை எடுக்க வேண்டிய காலம் வரும், அப்போது களைகளை முதன்மையாக எடுத்து கட்டி நெருப்பில் போட்டலாம், அது அவியாத அக்கினியில் போடலாம், அது எரிக்கிறதுக்கு தான். இப்போ அதுக்கு நாம் எடுக்க போனால் கோதுமை செடியானது பாதிக்கப்படும், கோதுமை மணிகளுக்கு சேதம் உண்டாகும் என்றதை இந்த உவமை சொல்லப்படுகிறது.
இந்த உவமையில இந்த வசனத்தை குறித்து நாம் கொஞ்சம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் என்னோடு எனக்கோடு என்னோடு நான் இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் என்னோடு பேசின காரியங்களை, என்னோடு எனக்கு நினைவுபடுத்தின காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நித்திரை பண்ணுகிற மனுஷனை பார்க்கிறோம். எல்லாம் நித்திரை தான் இருக்கிறான். நித்திரை உன்னுடைய உன்னுடைய வேலை நிமித்தமாய் இருக்கலாம், உன்னுடைய அசதி நிமித்தமாய் இருக்கலாம், உன் சோம்பலின் நிமித்தமாய் இருக்கலாம். மனுஷன் விதைக்கிறவன் விதைத்தான், ஒருவர் அசந்து தூங்கிட்டானான்னு தெரியல. அது தூங்க வேண்டிய நேரமா தெரியல. நித்திரையாய் இருக்கிறது ஒருவேளை அது ஆண்டவரை விட்டு விலகி இருக்கிற நேரமா? ஆண்டவருடைய அரவணைப்பிலிருந்து நாம் விலகி போகிற ஒரு காலகட்டமா இருக்கலாமா? அப்படி யோசிக்கலாம். இன்னைக்கு அநேகர் நாம் விதை நித்திரையாய் இருக்கிற காலத்தில் இருக்கிறோம். ஆண்டவர் படிக்கணும்னு சொல்லி இருக்கிறார். படிக்க வேண்டிய காலம், படிக்க வேண்டிய காலத்தில் நித்திரையா இருக்கிறீங்க. வேலை தேட வேண்டிய காலம், வேலை செய்ய வேண்டிய காலம், வேலையில உயர்வை பெற வேண்டிய காலம், உன் வாழ்வில் முன்னேற்றங்களை பெற வேண்டிய காலம். ஆனால் நித்திரையா இருக்கிறீங்களே. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். நிர்விசாரமா இருக்கிறது நித்திரைக்குரிய அடையாளம். ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, இந்த மனுஷன் நித்திரை பண்ணுகிறான். அந்த நேரம் சத்ரு அவனை சோதிக்கிற நேரமா இருக்கும், சத்ரு அவனை நெருங்குகிற நேரமா இருக்கும். அந்த நித்திரை பண்ணுவது தேவ சமூகத்தை விட்டு விலகுவது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல ஆதாமுக்கு ஏற்ற துணைவியை தான் ஆண்டவர் மனுஷியை உருவாக்கி கொடுத்தார். அதற்கு ஏவாள் என்று அவளுக்கு பேரிட்டான். ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க, இணைந்திருப்பார்கள், இசைந்திருப்பார்கள் என்று தான் ஆண்டவர் நினைத்தார். ஆண்டவர் அப்படிதான் அவர்களை உருவாக்கினார். தனிமையா இருக்கிறான், அவனுக்கு ஏற்ற துணையை கொடுக்கிறான். ஆனால் அவனோ அந்த ஏற்ற துணையை விட்டு பிரிந்து போனான். பிரிந்து போன இடத்துல தான் சத்ருவானவன் சர்ப்பமாய் அவளோடு பேசி வஞ்சித்து அவளை ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்படி செய்துட்டான். கண் தன் கணவனை விட்டு பிரிந்திருக்கிற அந்த நேரம் அவன் நித்திரை பண்ணுகிற நேரம் ஆயிடும். படிக்க வேண்டிய காலத்துல பள்ளிக்கு போகாம, கல்லூரிக்கு போகாம நல்ல வேலையை கொடுத்தார் ஆண்டவர். வேலை செய்ய வேண்டிய நேரத்துல காலம் தவறி போறது, வேலை செய்ய வேண்டியதுல செய்யாம நிற்பது, இப்படி பல காரியங்கள். அதுவெல்லாம் நித்திரைக்குரிய காரியங்கள். எத்தனை ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
நாம் இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு எப்போதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அப்போதெல்லாம் நாம் நித்திரை பண்ணுகிறோம், நித்திரையாயிருக்கிறோம். நித்திரை என்பது இருளுக்கு சமம். நித்திரை என்பது சத்ருவோடு சம்பாஷிக்கிற நேரம், சத்ருவோடு இருக்கிற நேரம், சத்ருவானவன் உன்னை சோதிக்கிற நேரமாக இருக்கும். அப்படித்தான். அதனாலதான் இயேசு தெளிவாய் சொல்றாரு, இந்த மனுஷன் நித்திரையா இருக்கிற வேலை இல்லை அப்படின்னு சொல்றார். நித்திரா இருந்த அந்த நேரத்துல அவனுடைய சத்ரு வந்து போனான். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாம நிர்விசாரமாயிருப்ப இருக்கின்ற பொழுது சத்ரு வருகிற நேரம், சத்ரு உங்களை வழி தவறி போக செய்கிற ஆலோசனை நேரம், உங்களை ஆண்டவருடைய வழியை விட்டு விலகி போக வைக்கிற நேரம். அவன் எல்லாரையும் அழிப்பதற்கு தான் அவனுடைய வேலை. வேதம் தெளிவாய் சொல்கிறது, பதினான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனத்துல, எல்லோரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனாங்கன்னு போடுறது. வழி விலகி போகிற நித்திரை பண்ணுகிற நேரம், நித்திரையா இருக்கிற நேரம் ஆண்டவருடைய வழி விலகி விலகி போகிற ஒரு நேரமாயிருக்கும். அந்த நேரத்தில் சத்ரு வந்து உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், யோசனைகளில இந்த உலகத்தையும் உலகத்தின் இச்சைகளை மேலே ஏற்றிடும். சும்மா கொஞ்ச நேரம் இருந்து பாருங்களேன். மற்றவர்களை குறித்து குறை கூறுவது, மற்றவர்களை குறித்து பரிகாசம் பண்ணுவது, மற்றவர்களுடைய பலவீனங்களை நினைத்து அதை ஆலோ அதை ஆலோசி ஆலோசனை பண்றது, அதை குறித்து ஆலோசிப்பது, அதை குறித்து சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷப்படுறது, இதுதான் நித்திரைக்கு அடையாளம். இயேசு சொல்றாரு, இந்த மனுஷன் நித்திரையா இருந்த வேளை சத்ரு வந்து அந்த களையை விதைச்சிட்டு போயிட்டான் பான்றார். கணவனை விட்டு பிரிந்திருந்த அந்த நேரம் சத்ரு விதையை விதைச்சிட்டான், சத்ரு களையை விதைத்து விட்டான். ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படியாம அவர் எதை தவிர்க்கணுமோ அந்த மரத்தின் கனியை பறித்து புசித்து தன் கணவனையும் அதற்கு அடிமைப்படுத்திட்டான். தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகிற நேரமா போச்சு. தேவ ஆசீர்வாதங்களை விட்டு விலகி போகிற நேரமா போச்சு. என்று அநேகர் அப்படித்தானே, ஆசீர்வாதமாய் கொடுத்த கணவரை விட்டுட்டீங்களா? உன் மா ஆண்டவர் கொடுத்த உங்க மனைவியை விட்டுட்டீங்க. உங்க பிள்ளைகளை மறந்து போனீங்க. பிள்ளைகளை உங்க பெற்றோரை விட்டுட்டீங்க. நல்ல வேலையை கொடுத்த நல்ல அதிகாரிகள் இருந்தார்கள், பொறுமையா இல்லை, எதிர்த்து பேசுனதுனால, நீ செய்ய வேண்டிய வேலையை பொறுமையா நிதானமா செய்யாததுனால எல்லாவற்றையும் இழந்து போயிட்ட.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குரியவர்கள் நாம். ஆண்டவருடைய ராஜ்யத்தை நாம் அனுபவிக்க வேண்டியவர்கள் நாம். நாம் எப்போ மரித்து பொன்னுலகத்துக்கு போவோம், சொர்க்கத்துக்கு போவோம், பரலோகத்துக்கு போவோம். அங்கு பொன் தரம் இருக்கும், அங்கு நோய் இல்லை, வியாதி இல்லை, அங்கு ஏற்றத்தாழ்வு இல்லை, அங்கே பிரச்சனை இல்லை. இப்படியே நாம் கேட்டு கேட்டு பழகிட்டோம். ஆகவே மரணத்தை நோக்கி போயிருக்கிறோம், வாழ்வின் எல்லைக்கு போயிட்டோம், போயின்னு இருக்கிறோம். அதுதான் வாழ்வுன்னு நினைச்சு. கிறிஸ்துவ வாழ்வு அதல்ல, கிறிஸ்துவோடு வாழ்கிற ஒரு வாழ்வு. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு சொல்வது போல, ஒருவன் கிறிஸ்துக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவெல்லாம் ஒழிந்து போகிறன, எல்லாம் புதிதாய் நின்றன. என் அன்பு சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். நீங்கள் புது சிருஷ்டியா இப்போது மாறணும். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்கள்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்களை பின்தொடர்ந்து வரணும். நீங்கள் ஒரு குறையில்லாமல் நிறைவாய் நிலையான ஒரு வாழ்வை இப்பொழுது நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய அழைப்பாய் இருக்கிறது. ஆனால் இந்த மாம்ச பலவீனங்கள், நாம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறது நிமித்தமாய் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாம நாம ஆண்டவரை விட்டு விலகிட்டோம். இப்படிதான் சத்ரு விதைத்தான். சத்ருடைய விதை ஒரு மனுஷனுக்குள்ள வந்தபொழுது அவன் சுயநலக்காரனா மாறிப்போனான். அந்த சுயநலம் அவன் வீட்டிலேயே இருக்க முடியல, நிம்மதி போயிடுச்சு. பணம் இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் சத்ரு விதைத்த விதை நிமித்தமாய் உறவுகள் போயிடுச்சு, சமாதானம் போயிடுச்சு, சந்தோஷம் போச்சு. உடனே அந்த அந்த பகுதியில் இயேசு வராருன்னு கேள்விப்பட்டு இயேசு பார்க்க போயிட்டான். அவன் வரி வசூலிக்கிறவன், அவன் குள்ளமானவன். அந்த திரள் மக்கள் மத்தியில போய் இயேசுவை பார்க்க முடியாது, தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள முடியாது என்று காட்டுத்தீ மரத்து மேலே ஏறி அமர்ந்து அங்கிருந்து இயேசுவை பார்த்து கொண்டிருக்கிறான். இயேசு அவன் கிட்ட வந்துட்டார். அந்த மரத்தடியில் நின்று, சகேயுவே வாப்பா, நான் வீட்டில் வந்து தங்குறேன்னு சொல்லி அவன் வீட்டுக்கு போனான். போகிற வழியில அந்த சத்துரு விதைத்த விதைகளை அவனுக்கு தெளிவுபடுத்தியிருப்பார். அவன் அப்பதான் புரிந்து கொண்டான். அவன் அந்த நித்திரையாய் இருந்த காலம் மாறி சத்துரு விதைத்த விதை தன்னை தனிமைப்படுத்தி விட்டது, சுயநலக்காரனாக வைத்து விட்டது. ஐஸ்வர்யம் தான் எனக்கு வாழ்வு நினைத்திருந்தேன். இப்போது அவைகளை பாதியை நான் ஏழை கொடுத்துறேன். இந்த ஐஸ்வர்யத்தில் பாதி ஏழை கொடுக்கிறேன். நாலத்துல யார்கிட்ட அநியாயமா வாங்கினா அநியாயமா வாங்கியிருந்தா அதை நாலத்திலே அது கொடுக்கிறேன். அவனுடைய மாற்று உருவாக்கம் ஒரு புது வாழ்வு. பணம் முக்கியம் அல்ல. என் வேலையில வேலையில பொறுமையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். எனக்கு என்று கொடுக்கப்பட்ட வேலை, எனக்கு என்று பொறுப்புல நான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். இவைகளை அறிந்து இயேசுவிடத்தில் அறிக்கை எடுக்கிறான். இனி ஒழுங்கா நான் வேலை செய்யறேன். எனக்கு என்ன பணித்திருக்கிறாரோ அந்த பணிக்கு ஏற்றபடி நான் வரி வசூலிக்கிறேன். அநியாயமா நான் யார்கிட்ட இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா மன்னிச்சு மன்னிப்பு கேட்டு அவங்க நாளத்தினே திருப்பி கொடுத்துறேன். இப்பொழுது அந்த வீட்டில் ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு என்றால் நாம கிறிஸ்துவோடு கிறிஸ்துக்குள்ள நாம பரலோகத்துக்குரியவர்களா பொன்னுலகத்துக்குரியவர்களா மாறிட்டோம் அப்படின்றத சொல்லியே நமக்கு இப்படி ஒரு திசை திருப்பி வைத்திருக்கிறார். இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்ததால் இந்த வீட்டுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவர்கள் உண்மையும் நேர்மையானவர்களாய் மாறுகிறார்கள், மாறி இருக்கிறார்கள். இந்த வீட்டுக்குள்ள கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், சகோதர சகோதர உறவுகள் புதுப்பிக்கப்படுகிறது. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவரும் தன்னுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுகிறாய், தன் ஸ்தானத்தில் இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறாய் மாறுகிறார்கள். இதுதான் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ரட்சிப்பிற்குரிய அனு அனுபவங்கள், அடையாளங்கள். என் அன்பு சகோதரனே சகோதரி, பேதுரு ஆக்கியன் தெளிவாக எழுதினார். ஒன்று பேதுரு புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் விழித்திருங்கள், உங்கள் எதிராளியான பிசாசானவன் எவனை விழுங்கலாமன்னு காத்திருக்கிறான். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமா என்று காத்திருக்கிறான். இன்னைக்கு அநேகர் அவனுடைய அவன் விழுங்கி இருக்கிறான், அநேகரை விழுங்கி இருக்கிறான். இந்த உலகம்தான் பெருசு, இந்த உலகத்தின் வாழ்வுதான் முக்கியம் என்பதற்காக பெற்றோரை விட்டுட்டோம், உடன் பிறந்தவரை விட்டோம், குடும்பத்தை விட்டுட்டோம். பணம் முக்கியம், சொத்து முக்கியம், வீடு முக்கியம், அதிகாரங்கள் முக்கியம் சொல்லி உறவுகளை விட்டுட்டோம். சமாதானம் போச்சு, சந்தோஷம் போச்சு, நிம்மதி போச்சு. இன்னைக்கு தனிமையா இருக்கிறோம். ஐயோ, என் பெற்றோர் என்னோடு பேசுறதில்லை, என் உடன் பிறந்தவர் என்னோடு பேசுறது, என் மனைவி என்னோடு பேசுறதில்லை, என் கணவன் என்னோடு பேசுறதில்லை, என் பிள்ளைகள் என்னை கைவிட்டார்கள். இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்ப தெளிந்த புத்தி உள்ளதாய் விழித்துக் கொள்ளுங்க. வேதத்தை வாசித்து செபித்து ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. இப்பொழுது உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளலாம், ஐக்கியத்தை உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளலாம். அதற்காகவே இயேசு இந்த உலகத்துல வந்தார். நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவரோடு ஒருவர் இணைந்து சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதை வழி அமைத்துக் கொடுக்கிறவர் அவர்.
முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்லுது போல, உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு மேல வைப்பார். இப்போ உன் மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை தருவார். படிக்க வேண்டிய காலத்துல படிக்கிறதுக்கான வழியை அமைத்துக் கொடுப்பார், ஆலோசனை தருவார். முயற்சி எடுங்க, நல்ல ஒரு குடும்பம் அமையும். நல்ல பிள்ளைகளை நீங்கள் பெற்றெடுக்கும்படியான பாக்கியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இந்த வியாதி உனக்கு நிரந்தரமானது அல்ல. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்கும்படியாகவே ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அதற்காகவே இந்த உலகத்துல அவர் வந்தவர். உன்னுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்து விட்டபடினால அவருடைய தழுவினால் நீங்கள் குணமாவீர்கள் என்ற வசனம் உங்கள் சரீரத்துக்கிற பலவீனங்களை மாற்றும், செயலிருக்கிற அவயங்களுக்குள்ள ஜீவனை உண்டாக்கும். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள், அற்புதமான வார்த்தைகள். நாங்கள் அசதியா இருந்துட்டா, நித்திரியா இருந்துட்டா, உம்மை விட்டு விலகி போனால் சத்ரு எங்களை ஆளுகை செய்கிறோம்னா மாறினோம். அதனால நாங்கள் நிம்மதியாக இழந்துடுறோம், சந்தோஷத்தை இழந்துடுறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க. இந்த கோதுமை மணிகளாக மாற்றுங்க. நிலையான நிரந்தரமான வாழ்வு சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்க வசதிகளை வாய்ப்பை தாங்க, படிக்கணுன்ற உணர்வுகளை தாங்க. வேலை செய்கிற ஒவ்வொருக்கும் வேலை செய்ய திராணி பலத்தை தாங்க. நிலையான நிரந்தரமான வேலை வாய்ப்புக்கான வசதிகளையும் வழிகளையும் அமைத்து தார். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தை வாங்க. குடும்ப சமாதானத்தை ஏற்படுத்துங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாறட்டும். அவருடைய எதிர்பார்ப்பில் வேண்டுதலை இந்த ஆண்டில் நிறைவேற்றுங்க சுவாமி. இந்த நாள் கிருபையின் நாளா மாறட்டும். இந்த நாளின் தேவைகளை சந்தியும். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாளராக இருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.